பில்லாஹி அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீ ஐலங்களின் ரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா வாலிஹி வாஸ்காபிஹி சலாமும் எங்கள் நாயகம் முகமது அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக புனித ரமலாம் நோன்பு முப்பது ஓத வேண்டியதுவா اللهم اجعل صيامي بالشكر والقبول على مرضاه ويرضاه رسوله بحكمه وفروعه بالرسول بحق محمد وعاله الطيبين الساهرين الذين خذوا بالحق وبه يهدلون برحمتك يا الرحم الراحمين آمين يا الله அருளாளர்களின் எல்லாம் பேரருளாலா உன் தூதர் பெருமான் முகமது சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களின் பொருட்டாலும் சத்தியத்தை கொண்டு பொருந்த கொண்ட மீதவான்களாகிய மனமிக்க புனித குடும்பத்தாரின் பொருட்டாலும் என் நோன்புகளை நன்றி மிக்கதாகவும் உன் பொருத்தத்தின் பேரில் ஏற்கப்பட்டதாகவும் உன் தூதர் பெருமான் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுக்கு அவர்களின் சட்ட வரம்புகளை கொண்டு பொருந்த பெற்றதாகவும் ஆக்கி வைப்பாயாக வாழ்த்துதரும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரொலியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முதமத் சல்லல்லாஹு அலகி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுகான நபிக ரப்பின் இஸ்ஸதி அம்மா யூசிஃபுன் வசலாம் உம் அலல் முர்சலி வல்ஹம்துலி இல்லாஹி ரப்பின் ஆலமி கண்ணிய மிக்க உன் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக துயவன் அவனால் அனுப்ப பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹுக்கே குறித்தானவை